நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Madhura Beauty Tips. நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கும் உங்கள் தோற்றத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அழகுக்கு தேவையான சரியான உணவுகளை சாப்பிட்றதுனால வயதான தோற்றம், சுருக்கங்கள் எல்லாம் தடுத்து நல்ல அழகா மென்மையாக ஜொலிக்கலாம். உங்கள் சருமத்தை அழகா வச்சுக்க சாப்பிட வேண்டிய சில உணவுகளை பற்றி பார்க்கலாம். ஆலிவ் ஆயிலில் அழகுக்கு தேவையான பல சத்துக்கள் இருக்கு. ஆலிவ் ஆயில் வயதான தோற்றத்தை தடுக்கும். ஸ்கின் டோனை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல வெள்ளையாக காட்டும். உணவில் டெய்லி 2 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறது நல்லது. ஆலிவ் ஆயிலை கருப்பாக இருக்க இடத்துல ரெகுலராக பூசுறனால நல்ல மென்மையாக வெள்ளையாக மாறும். உணவில் மீன் அதிகமாக சேர்த்துக்கிறது அழகுக்கு நல்லது. வாரத்தில் 2 தடவையாவது மீன் சாப்பிட்றனால ஸ்கின் நல்ல ஸ்மூத்தாக கிளியராக மாறி நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். கேரளா பெண்கள் அழகாக இருக்கிறதுக்கு அவங்க ரெகுலராக மீன் சாப்பிட்றதும் ஒரு காரணமாக இருக்குது. தக்காளி சர்ம பிரச்சனையிலிருந்து நம்ம ஸ்கின்னை காப்பாற்ற ரொம்ப பயன்படும். வெயில் பாதித்த சருமத்தை தக்காளி சரி பண்ணும். தக்காளியை நிறைய உணவில் சேர்த்துக்கிறதுனால அதில் இருக்க விட்டமின் சி கொலாஜின் உற்பத்தியை அதிகரித்து செல்கள் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். பப்பாளி ஸ்கின் செல்ஸை பாதுகாக்கவும் அதை ரிப்பேர் பண்ணவும் சிறந்தது. பப்பாளி பழத்தை அதிகமாக சாப்பிடுங்க. பழுத்த பப்பாளி பழத்தை மசிச்சு அதை முகத்தில் ஃபேஸ் மாஸ்க் மாதிரி கூட போடலாம். கிரீன் டீ ஸ்கின்க்கு மட்டுமில்ல முழு உடம்புக்குமே நல்லது. ஸ்கின் கேன்சரை வராமல் தடுக்க கிரீன் டீ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் பாதித்த இடத்த சீக்கிரம் சரி பண்ணி ஸ்கின் டோனை இன்க்ரீஸ் பண்ணுறதுல கிரீன் டீ நல்ல வேலை செய்யும். பாதாம் மற்றும் அக்ரூட்னு சொல்லப்படுற வால்நட் ஸ்கின்னோட பராமரிப்புக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு கைப்பிடி அளவு பாதாம் மற்றும் அக்ரூட்டை ரெகுலராக சாப்பிட்றனால ஸ்கின்னோட ஹெல்த் நல்லா இருக்கும். இதை ரெகுலராக சாப்பிட்றனால இளமையான தோற்றம் கிடைக்கும். ஸ்ட்ராபெரி ஒரு நல்ல ஸ்கின் ஃபுட்டுன்னு சொல்லலாம். ஸ்ட்ராபெரியை ஜூஸாக இல்லைன்னா பழமாக ரெகுலராக சாப்பிட்றனால ஸ்கின்க்கு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். கீரை வகைகள் உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கிறது சருமத்துக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் ஸ்கின்னை அழகாக ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி முடியோட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் சாப்பிட வேண்டிய உணவுகளை ஏற்கனவே வீடியோவாக போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் முடியை நல்லா வளர வைங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.